ஊர் பூரா என்ன பேரு? ஜெயித் இப்னு முகமது, முகமதுடைய மகன் தான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் அல்லாஹ் என்ன செஞ்சுட்டான், உத்தரவு போட்டு வளர்ப்பு மகன் என்பது Islam த்துல கிடையாது, பெத்தா தான் புள்ள. பெறாதவர்கள் வந்து ஒருத்தனை தந்தை என்று சொல்வதோ அவர் தன்னுடைய மகன் என்று சொல்வதோ அது மார்க்கத்தில் கிடையாது என்று தடுக்கப்பட்டு விட்ட பிறகு அந்த மாதிரி சொல்வதை விட்டுட்டாங்க. அந்த ஜெயிதுடைய மகன் தான் உசாமா. அந்த மகன்கிற உறவு தான் விட்டு போச்சே தவிர ஜெயிது மேல ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப பிரியம். எடுத்து வளர்த்துருக்காங்க. என்ன இருந்தாலும் சின்ன வயசுல ஒரு முப்பது வருஷம் நாற்பது வருஷம் ஒருத்தனை வளர்த்தோம்னு சொன்னா மகன் சொல்றதை விட விட்டுடலாமே தவிர அந்த அன்பு பாசம் போகுமா? அது போவாது. அவர் பெற்ற புள்ள உசாமா இருக்கார் பாருங்க, அதனால உசாமா மேல ரொம்ப பிரியம். உசாமாவை சொல்லும்போது ஹிப்பு ரசூலுல்லாஹ்னு சொல்லுவாங்க. ரசூலுல்லாஹ்வுடைய ரொம்ப அன்புக்குரியவர். தங்களுடைய பேரப்புள்ள ஹசன் ஹுசைனை எப்படி நேசிப்பார்களோ அதே மாதிரி உசாமாவை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசிப்பார்கள். எந்த அளவுக்கு உசாமா வந்து அந்த ரசூலுல்லாஹ்வுடைய அன்புக்கு பாத்திரமானவராக இருந்தார்னு சொன்னா, ஒரு மஹசூமியா என்ற உயர் குலத்தில் ஒரு பெண்மணி வந்து திருடி போட்டாங்க. இந்த உசாமாவுடைய சிறப்புக்காக சொல்றேன். திரு உயர்ந்த ஜாதிக்காரங்க அவங்க. திருநா Islam த்திலிருந்து கையை வெட்டணும். ரசூலுல்லாஹ்ட்ட கேஸ் வந்துருச்சு. உடனே என்ன பண்றாங்க அந்த கோத்தரத்தாரெல்லாம், நம்ம உயர்ந்த குலமா இருக்கிறோம், நம்ம குலத்து பொம்பளை திருடி பிடிச்சி அவங்க கையை வெட்டினா நம்ம குலத்துக்கு கேவலமா போச்சே, வேற ஏதாவது கொஞ்சம் லேசா தண்டனை மாற்றி சொல்லி ரசூலுல்லாஹ்ட்ட கேட்போமேன்னு மசோரா பண்றாங்க. ஆலோசனை ஆலோசனை பண்ணும்போது எல்லாரும் என்ன சொல்றாங்க, நம்ம யார் சொன்னாலும் ரசூலுல்லாஹ் கேட்க போறது இல்ல, உசாமா சொன்னா கேட்பாங்க. அப்ப உசாமாவுக்கு எவ்வளவு பெரிய இடம்னு பாருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு இடம் இருந்தா அவங்க ஆலோசனை பண்ணி யாரை தீர்மானிக்கிறாங்க, உசாமா விட்டுன்னு பேச விடுவோம் ரசூலுல்லாஹ்ட்ட. அவர் போய் பேசினா அவர் சொன்னதுதான் ரசூலுல்லாஹ் மாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் பிடிச்சு அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அது நடக்காது. எவ்வளவுதான் விருப்பமானவராக இருந்தாலும் சட்டம் சட்டம் தான், யாருக்கும் விளைய மாட்டாங்க. உடனே உசாமா வந்து இந்த மாதிரி பண்ண உடனே மெம்பர்ல மக்களை கூட்டாங்க. கூட்டம் எல்லாரையும் விளையாடுறாங்களா எல்லாரும், அல்லாஹ்வுடைய சட்டத்தில் ரெக்கமெண்ட் பண்ண வர்றீங்களா? அப்ப உங்களுக்கு முந்தின பனி இஸ்ராயேல் சமுதாயம் எதனால் அழிந்து போனார்கள் என்று சொன்னால், சிறந்தவர்கள் தப்பு செய்தா அவங்களை விட்டு போடுறது, ஏப்ப சாப்ப அப்பாவி இருப்பானே அவன் தப்பு பண்ண அவனை மட்டும் தண்டிக்கிறது, இதனால நாசமா போயிட்டீங்க. அது இங்க கிடையாது, நம்மகிட்ட நடக்காது. எவன் சொன்னாலும் சரி, திருடினா கையை வெட்டுற வெட்டுவேன், என் மகள் பாத்திமா திருநாள் வெட்டுவேன், இந்த பாத்திமா மஹசூமியா பாத்திமா மட்டும் வெட்ட மாட்டேன், என் மகள் முகமதுடைய மகள் பாத்திமா திருடினாலும் அவரது கையை நான் வெட்டுவேன் அப்படின்னு மக்கள் மத்தியில் டிக்ளேர் பண்றாங்க. இது எதுக்கு சொல்றேன்னா, உசாமா அவ்வளவு அன்புக்கு பாத்திரமானவர். அவரை ஒரு படைக்கு அனுப்புறாங்க. அங்க யுத்தம் நடக்கிறது. அதுல இவங்க ஜெயிச்சிடுறாங்க. உசாமாவுடைய படை ஜெயிச்சிருது. அந்த எதிரிகள் படை, Islam த்தை ஏற்றுக்கொள்ளாத அந்த மக்களுடைய படை வந்து தோல்வி அடைஞ்சிருது. தோல்வி அடைஞ்சவன என்ன பண்றான்னு கேட்டா, ஒரு ஒரு ஆளு ஒரு ஆளை வந்து போர்க்களத்துல வசமா மாட்டுறாரு. அப்போ வெட்ட தானே செய்வாங்க. வெட்ட போகும்போது அந்த ஆள் என்ன பண்றாருன்னு கேட்டா, கால லா இலாஹ இல்லல்லான்ட்டார். வெட்டுறதுக்கு போகும்போது லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்கு அல்லாஹ் யாரும் இல்லைன்ட்டார். இப்ப எப்படி வெட்டுறது? இந்த ஆள் என்ன பண்றாரு, உசாமா உன் உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு சொல்றான், வெட்டு அப்படின்ட்டார். வெட்டிவிட்டார். லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்ன உடனே உயிரை காப்பாத்திக்கிறதுக்காக நடிக்கிறான் அந்த ஆளு, விடாத, இந்த வெட்டி விட்டார். வெட்ட உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு வந்து விஷயம் தெரியுது. தெரிஞ்ச உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யா உசாமா, கத்தல்தஹு பஅதமா கால லா இலாஹ இல்லல்லாஹ். லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்ன பிறகு எப்படி வெட்டுவ? வணக்கத்திற்குரிய அல்லாஹ்வை சொல்லிவிட்டான்ல போய் உனக்கு எப்படி தெரியாது? வாயினால சொல்லிட்டாரே இல்லையா அந்த ஆளு, எப்படி நீ வெட்டுவ அப்படிங்கிறாங்க. அப்ப இவர் சொல்றாரு, கான முத்தாவீதன், அவன் உயிரை காத்துக்கிறதுக்காக சொன்னான், நெசமா சொல்லல. சொல்றா பதில் உசாமா சொல்றாரு, அது உயிர் தற்காப்புக்காக சொன்னது, உள்ளத்திலிருந்து சொன்னது இல்ல. அப்ப ரசூலுல்லாஹி சொல்றாங்க, ஃபமாஸால யுகர்ரிருஹா ஹத்தா தமன்னைத்து அன்னி லம் அகுன் அஸ்லம்து கப்ல ஸாலிகல் யௌம். இத திருப்பி திருப்பி ரசூலுல்லாஹ் கேக்குறாங்க, நீ எப்படி வெட்டுவ, நீ எப்படி வெட்டுவ, எப்படி வெட்டு, இதை கேக்குறாங்க. இந்த வார்த்தை ஒரு தடவை சொல்லல, அது எப்படிப்பா ரசூலுல்லாஹ் லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்ன எப்படி வெட்டுவ, லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்ன வெட்டி விடுவியா? இப்படியே திருப்பி திருப்பி பல வார்த்தைகளை போட்டு திருப்பி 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 ரசூலுல்லாஹ் கேட்டார்கள். அப்ப நான் நினைத்தேன், உசாமா சொல்றார், அப்ப நான் நினைத்தேன், பேசாம இன்னைக்கு வந்து Islam த்துல சேர்ந்துருக்கலாம் போல இருக்க, இதுக்கு முந்தி Islam த்துல சேராம இருந்தோம்ல இந்த திட்டுக்கு இந்த கேள்விக்கு நம்ம ஆளா இருக்க மாட்டோமே, இன்னைக்கு வந்து பேசாம Islam த்துல சேர்ந்து இதுக்கு வரை Islam த்துல இல்லாம இருந்து இன்றைக்கு Islam த்தை நம்ம தள்ளி இருக்க கூடாதா, இவ்வளவு பெரிய கண்டம் நமக்கு வந்திருக்காதே என்று நான் நினைத்து நொந்து போற அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னை கண்டிச்சார்கள் என்று புகாரியில நாலாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஒன்பது ஆறாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு ஆகிய எண்களை கொண்ட Hadhees ல இடம்பெற்றிருக்கிறது. இதெல்லாம் எதுக்கு சொல்றோம்னு கேட்டா, சஹாபாக்களா இருந்தாலும் இதெல்லாம் உள்ளத்துல உள்ளதை நம்ம பார்க்க முடியாது, வெளிப்படையானதை ஏற்றுக்கொள்ளணும் எல்லாம் சொல்றோமே. இது சின்ன ஒரு மேட், இது கூட உங்களுக்கு தெரியாம இருந்திருக்கு. அவங்க வாட்டுக்கு வெட்டி உயிரை காலி பண்ணிட்டாங்க பாருங்களேன். உயிரை காலி பண்ற விஷயத்துல எவ்வளவு கவனம் இருக்கணும். ஒருத்தன் இது வந்து நியாயம் கிடையாதுல்ல. இந்த மாதிரி சொல்லிவிட்டார்களே ஆனால் அசமும் இன்னி திமாங்கிறாங்க. யுத்தத்திற்கு களத்துல போய் நின்று கொண்டு அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லிவிட்டார்களே ஆனால் போர்க்களமா இருந்தாலும் சரி, அசமும் இன்னி திமாகும், என்னிடமிருந்து தங்கள் உயிரை அவர்கள் காத்துக் கொண்டார்கள். ஹிசாபுக்கும் அல்ல, விசாரணை அல்லாட்டு இருக்கு. நடித்திருந்தார்களே ஆனால் அது அவன் பார்த்துக்கிறவான், ஏன் வேலை அது கிடையாது அப்படின்னு சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் டிக்ளேர் பண்ணி இருந்தும், இது நமக்கெல்லாம் தெரிஞ்சு இருந்தும் கூட அவர்களுக்கு இது தெரியல, இந்த மெசேஜ் அவங்களுக்கு போய் சென்றடையல. இது எல்லாரும் தெரிஞ்ச ஒரு விஷயம். இதெல்லாம் இருந்ததுன்னா நம்ம அதுதான் சொல்றோம், சஹாபாக்கெல்லாம் நட்சத்திரத்தை அதெல்லாம் தேவையே கிடையாது. இன்னொன்னு சொல்லுவாங்க, சஹாபாக்கெல்லாம் நட்சத்திரம் போன்றவர்கள் சொல்றாங்க இல்லையா, அவங்க சொன்னதான் பின்பற்றுவோம்னு சொல்றவங்க அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? நம்மளை விட சஹாபாக்கள் இருக்காங்களே, புரிந்து கொள்வதில், வஹி இறங்குற காலத்துல இருந்தாங்கல்ல, புரிந்து கொள்வதில் சிந்திக்கிறதுல ரொம்ப கூடுனவங்களா இருந்தாங்க. அவங்க மாதிரி நீ வந்து சிந்திக்க இயலுமா, அவங்க மாதிரி உன்னால ஆராய்ச்சி பண்ண இயலுமா அப்படின்னு ஒரு ஒரு ஆர்குமெண்ட் பண்ணிவிட்டு இப்ப புது ஃபத்வாக்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். புதுசா இந்த சலவி மதம் உண்டாக்கி வைத்துக் கொண்டு புது ஃபத்வாக்கள் கொடுக்கப்பட என்ன ஃபத்வா தெரியுமா? அதாவது ஒரு நம்ம ஒரு விளக்கம் Quran ல இருந்து ஒரு விளக்கம் சொல்றோம். அந்த விளக்கத்தை எப்ப சொல்ல வேண்டும் என்றால் யாராவது ஒரு சஹாபி சொல்லி தான் இருந்தா தான் சொல்லணுமா. ஒரு சஹாபி சொல்லாத ஒரு விளக்கமா இருந்துச்சுன்னு வைங்க, ஏற்றுக்கொள்ளக்கூடாது. சஹாபிக்கு தெரியாத ஒன்று உலகத்தில் யாருக்கும் தெரியாது. இப்படி எல்லாம் என்ன செய்யறாங்க, ஒரு ஒரு ஆர்குமெண்டை மக்கள் மத்தியில் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இது சரியா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கடைசி ஹஜ்ஜில, இதுக்கு தான் மண்டையில ஒரே அடி அடிக்கிறாங்க. கடைசி ஹஜ்ஜில இறுதி பேருரையில அந்த இருபத்தி மூணு வருஷத்தினுடைய மொத்த வாழ்க்கையில போதித்த போதனைகளுடைய சாராம்சத்தை சாறு பிழிந்து அதை வந்து ஜூஸ் மாதிரி எடுத்து மக்கள்கிட்ட கொடுக்குறாங்க இறுதி பேருரையில. அந்த பேருரை எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு சொன்னாங்க, பள்ளி அண்ணி என்னிடம் நான் அப்ப சொன்ன அந்த செய்தி எல்லாத்தையுமே சொல்லிவிடுங்க, நீங்க உங்களுக்கு கஷ்டப்பட்டு உங்களை உருவாக்கி இருக்கிறேன், இருபத்தி மூணு வருஷம் சொன்ன செய்தி இந்த ஆளுக்கு வச்சுக்க, இது உனக்கு உள்ளது அல்ல, இதை உலகத்துக்கெல்லாம் சொல்ல வேண்டியது உன்னுடைய கடமை அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொல்லும் போது இந்த வார்த்தையை சொல்றாங்க. எப்படி சொல்றாங்கன்னா, ருப்ப முபல்லகின் அவ் ஆமின் சாமியின், நீங்கள் நான் சொன்ன செய்தியை கொண்டு போய் அடுத்தவருக்கு சொல்கிறீர்கள், சொல்கிற உங்களை விட நீங்கள் யாருக்கு சொன்னீர்களோ அவர் இன்னும் சிறப்பாக புரிந்து கொள்வார். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நான் சொல்லிட்ட செய்தியை இதனுடைய தத்துவம் கூட உனக்கு விளங்காம இருக்க சமயத்துல சஹாபாக்களை நீங்க போய் அடுத்த தலைமுறைக்கு சொல்லுங்க, உங்களை விட அவங்க நல்லா புரிஞ்சுக்கிற கூடும். உங்களை விட பிந்தி வர்றவங்க என்ன செய்வாங்களா, அடுத்த ஜெனரேஷன் நல்லா புரிஞ்சுக்கணுமா, அடுத்த ஜென அது நல்லா புரிஞ்சுக்கணும், அதுக்கு அடுத்த ஜென நல்லா புரிஞ்சுக்கிறோங்கிறாங்க. அதான் யதார்த்தமும் கூட. இன்றைக்கு இருபதாம் நூற்றாண்டு அறிவியல் கண்டுபிடிப்புகள்லாம் வந்திருக்குத, இதுகளையோட ஒப்பிட்டு பார்த்து அந்த சஹாபாக்கள் எந்த ஆயத்தை வழங்கியிருப்பாங்களா? எந்த ஒரு வசனத்தையாவது ஓ இவ்வளவு அழகான இந்த சயின்ஸையா இந்த Quran சொல்லு வழங்கியிருப்பாங்களா? வழங்கியிருக்க இயலாது. ஏன்னா இல்ல, இந்த சயின்ஸ் வரவில்லை. அவங்க காலத்துல என்ன வழங்கி வச்சிருந்தாங்களோ அப்படிதான் புரிஞ்சிருப்பார்கள். எதை வழங்கியிருப்பாங்க? தொழுறது, நோன்பு வைக்கிறது, அதை வேணா கரெக்டா வழங்கியிருப்பாங்க. அது கூட வழங்க நம்ம சொல்லிவிட்டோம். இந்த மூணு நாள் உரையில உங்களுக்கு என்ன இருக்கு, அது கூட நிறைய விஷயத்துல தொழுகை பத்தி தெரியாம கவட்டுக்குள்ள கொண்டு வச்சுட்டு இருக்காங்க, தொடைக்குள்ள கையை வச்சுட்டு இருக்காங்க, அது வழங்கவில்லை. Quran ல இருந்த சூறா இல்லைன்னு சொல்லியிருக்கிறாங்க, அது வழங்கவில்லை. அது வழங்காம இருந்திருக்கிறாங்க. அது இப்படி வழங்கினா கூட இந்த இபாதத் தான் அது பொருந்து. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு என்ன சொல்றாங்க, இவங்களுடைய சித்தாந்தம் பொய்யுங்கிறாங்க. இப்ப நம்ம இவங்க சொல்றதை நம்ம கேட்கிறதா, ரசூலுல்லாஹ் சொல்றதை கேட்கிறதா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்ப நம்மளே விளங்குறோம்னு வைங்களேங்க, நம்ம இந்த தல அடுத்த தலைமுறைக்கு ஒரு செய்தி விட்டுட்டு போறோம், நம்மளை விட அவன் நல்லா வழங்குவான், தெரிஞ்சுக்கிறங்க. நம்ம எதை நல்லா வழங்கிருக்கோம்னு நினைக்கிறோமோ நமக்கு அடுத்து வர தலைமுறை இருக்கானே, இருக்கு போய் அழகான இப்படி விளங்குறதுக்கு போல அப்படி விளங்கிட்டு போயிட்டாங்க அப்படி சொல்லுவானா இல்லையா? அவங்க காலத்துல சில விஷயங்கள் கண்டுபிடிக்கப்படும். உதாரணமா அவன் ஃபிரௌனுடைய உடலை பத்தி அல்லாஹ் Quran ல சொல்றான், உன்னுடைய உடலை நம்ம பாதுகாத்து வச்சிருப்போம், பிந்தி வர்றவங்களுக்கு அத்தாட்சியா இருக்கும்னு நல்லா சொல்லி காட்டுறான். இது சஹாபாக்கள் என்ன விளங்கியிருப்பாங்க? என்ன உங்களுக்கு விளங்கு? என்னமோ எல்லாம் சொல்றான், காய் பாமா இங்க இங்க வச்சு பாமா, ஒண்ணு விளங்கி இருக்காது அவங்களுக்கு, என்னமே புரிஞ்சிருக்காது. இப்ப நம்ம காலத்துல ஒண்ணு பாடி எடுத்துட்டான், அந்த அந்த பனிப்பொழிவுகளுக்கு அடியில இருந்து ஒரு உடலை எடுத்து அது அந்த ஆய்வுலாம் பண்ணி கார்பன் டெஸ்ட் எல்லாம் எடுத்து இது வந்து இந்த நூற்றாண்டுல உள்ளதுதான், இவன் தான் அவன் தான் அப்படின்னு சொல்லி கரெக்டா கண்டுபிடிச்சு சொல்றாங்க. இப்ப நம்ம என்ன வழங்குறோம் அந்த ஆயத்தை? இந்த கரெக்டா பாதுகாத்து வச்சிருக்கானே, அந்த காலத்துல எடுத்து வெளியே விட்டுருந்தானே அழிச்சிருப்பாங்க. எந்த காலத்துல மனிதன் பாதுகாக்கிற அளவுக்கு அந்த நாலேஜ் பெருகிருச்சோ அந்த காலத்துக்கு வெளியே தள்ளுறான்ல, அது வரைக்கும் அவன் பாதுகாத்து வச்சிருக்கான் அந்த உடலை. அன்னைக்கு சகாபாக்கள் காலத்துக்கு இந்த உடல் தூக்கி போட்டான்னு வைங்களேன், அடுத்த நாள் கருவாடை போயிடும். பாதுகாக்க இயலுமா? நம்ம காலத்துல தூக்கி வெளியே போட்டானா பாதுகாத்துருவோம். அதுக்குள்ள கம்மா கெமிக்கல் ரசாயனம் மொத்த போக்குவரத்து எல்லாம் இருக்கிறது. அப்ப